இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை நிக்கிதா ராஜேஷ் serial நடிகையான இவங்க தமிழ்ல அருந்ததி, சூரிய வம்சம், மல்லி உள்ளிட்ட சீரியல்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இணைய பக்கங்கள்ல ஆக்டிவா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. சீரியல்ல புடவையில தோன்ற இவங்க இணைய பக்கங்கள்ல கிளாமர் குயினா தோற்றமளிக்கிறாங்க. இந்த நிலையில குட்டையான உடை அணிஞ்சுக்கிட்டு தன்னுடைய தொடை அழகு முழுசையும் தெரியிற போஸ்ட் கொடுத்திருக்கிற அம்மணியோட இந்த புகைப்படங்கள் இணையதளத்துல இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சமீப காலமா serial நடிகைகளுக்கும் சினிமா நடிகைகளுக்கும் இணையான கிளாமரான புகைப்படங்களை வெளியிட்டுட்டு வராங்க. இதன் மூலம் சினிமா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா முன்பெல்லாம் சினிமாவுல வாய்ப்பு போன பிறகுதான் சீரியலுக்கு நடிக்க வராங்க. ஆனா தற்பொழுது serial நடிச்சு பிரபலமாகி ரசிகர்கள் உருவான அப்புறம் சினிமாவுல முன்னணி ஹீரோயினா நடிக்கிற நடிகைகளும் இருக்காங்க. அந்த வகையில நடிகை பிரியா பவானி சங்கர், வாணி போஜன், ரக்ஷிதா மகாலட்சுமி, ராதிகா பிரீத்தின்னு பட்டியலை நீண்டுகிட்டே போகலாம். பிரியா பவானி சங்கர் மற்றும் வாணி போஜன் ரெண்டு பேருமே சினிமா வளர்ச்சி பல்வேறு serial நடிகைகளுக்கு ஒரு உத்வேகமா அமைஞ்சிருக்கு. serial நடிகைகளும் கிளாமர் ரூட்டுக்கு தங்களை திருப்பிக்கிறாங்க. அந்த வகையில நடிகை நிக்கிதா ராஜேஷ் வெளியிட்டிருக்க இந்த புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.